கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தை தாராபுரம் நகராட்சியில் இணைக்கக்கூடாது என பொதுமக்கள் மனு. தாராபுரம் தாலுகாவில் ஜமாபந்தி ஆர்டிஓ செந்திலரசன் தலைமையில் தாலுகா அலுவலகத்தில் நடைபெற்றது. தாசில்தார் கோவிந்தசாமி முன்னிலை வகித்தார். தாராபுரம் உள்வட்டத்தைச் சேர்ந்த ஒன்பது வருவாய் கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்கள் பட்டா மாறுதல், ஓஏபி உள்பட பல்வேறு கோரிக்கைகள் அடங்கிய இருநூற்று இருபது மனுக்கள் அளிக்கப்பட்டது. மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ஆர்டிஓ கூறினார். தாராபுரம் கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தைச் சேர்ந்த ஒன்பது வார்டுகளில் இருந்து பெண்கள் உள்பட சுமார் இருநூறு பேர் தாராபுரம் தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். பின்னர் ஆர்டிஓவிடம் பொதுமக்கள் சார்பில் அளிக்கப்பட்ட மனுவில் கவுண்டச்சிபுதூர் பஞ்சாயத்தை தாராபுரம் நகராட்சியுடன் இணைப்பது என்ற முடிவு எடுக்கவுள்ளதாக அறிந்தோம். நூறு நாள் வேலை திட்டத்தில் தற்போது இரண்டாயிரம் பேர் வேலை செய்து வருகிறோம். நகராட்சியுடன் இணைத்தால் வேலைவாய்ப்பை இழப்பதுடன் வாழ்வாதாரம் பாதிக்கும். மேலும் வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் எங்களுக்கு நகராட்சியில் வசூலிக்கப்படும் சொத்து வரி, குடிநீர் கட்டணத்தை செலுத்த இயலாது. எனவே இம்முடிவை கைவிட வேண்டும் என்று மனுவில் கூறப்பட்டிருந்தது. மனுவை பெற்றுக்கொண்ட ஆர்டிஓ செந்திலரசன் தமிழக அரசின் பார்வைக்கு அனுப்பி வைப்பதாக கூறினார்.
tiruppur மாவட்டம் தாராபுரம் தாலுக்கா கவுண்டச்சிபுதூர் ஊராட்சியிலிருந்து நாங்கள் பொதுமக்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். இன்றைக்கி தாராபுரம் தாலுக்காவில் ஜமாபந்தி நடக்கிறதா கோட்டாட்சியர் அறிவிப்பின் பேரில் பொதுமக்கள் நாங்கள்லாம் கோரிக்கை மனு கொடுக்குறக்காக வந்திருக்கிறோம். கோரிக்கை என்னென்னா, கவுண்டச்சிபுதூர் ஊராட்சிங்கிற பகுதி வந்து தாராபுரம் நகராட்சியை ஒட்டி இருக்குது. இதை வந்து தற்பொழுது நகராட்சியோடு இணைக்கிற திட்டத்தை பரிசீலனையில் வச்சுருக்காங்க. அப்படி இணைக்கிற பட்சத்தில் சுமார் ரெண்டாயிரம் குடும்பங்கள் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பயன்பெற்று வருகிறோம். அந்த வேலைகள் பாதிக்கப்படும், ஏழைகள் ரொம்ப சிரமப்படுவாங்க. வரிகள் அதிகமானால் ஏழைகள்னால செலுத்த முடியாத சூழ்நிலை ஏற்படும். சுமார் ஆயிரம் குடும்பங்கள், குறிப்பாக ராம் நகர், கொண்டரசம்பாளையம் ஏடி காலனி, கவுண்டிச்சிபுதூர் ஏடி காலனி, அம்மாபட்டி, பாலசுப்ரமணிய நகர், பெஸ்ட் நகர், மாருதி நகர், சீத்தக்காடு பகுதியில், பனங்காடு பகுதியில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்த பொதுமக்கள் மிகவும் வறுமையில் உள்ளாங்க. தயவு செய்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு இந்த விஷயத்தை எங்களை கிராம ஊராட்சியாகவே, அதாவது கவுண்டச்சிபுதூர் கிராம ஊராட்சியாகவே செயல்பட அனுமதிக்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.